முத்தமிழ் அறிஞர் kalaignar அவர்களுடைய பிறந்த நாள். அவருடைய ஆட்சி வந்து எப்படி இருந்துச்சு?
சார், அவருக்குன்னு ஒரு கொள்கை இருந்தது.
ஓகே.
சும்மா வந்து அவர் அப்படியா இருந்தாரு, இவர் இப்படி இருந்தாரு, நாடகத்துல இருந்தாரு, சினிமாக்கு வசனம் பண்ணாரு, அது கணக்கு கிடையாது.
ம்.
அவரு ஆட்சியில வந்த பிறகு அவர் ரொம்ப கொள்கையில இருந்து ஒரு பிரின்சிபல் பிடிச்சி இருந்தாரு.
ம்.
பிரின்சிபல்னா அவர் 10 பேர் கிட்ட இருந்து கம்ப்ளைண்ட், சஜஷனு, ரெக்கமெண்டேஷனு அதெல்லாம் வரும்போது அவருக்குன்னே ஒரு நாலேஜ் யூனிவர்சிட்டியில கிடைக்காத ஒரு நாலேஜ் கிடைக்குது.
ம்.
யாருக்கு?
kalaignar அவர்கள்.
kalaignar அவர்கள். சிலவங்க இப்படி காதுல எடுத்து இப்படி விடுவாங்க.
ம்.
அவர் அப்படி இல்லை. எது நல்லது எது ஆராய்ந்து அவர், அதுவும் அவன் மலையாளத்தான், அவன் கன்னடக்காரன், இவன் இந்தக்காரன், ஆனா பாரத இந்தியன் சொல்லிட்டு அவர் ஐஏஎஸ் ஆபீசர் நம்பியாருன்னு சொல்ல ஒரு கேரளால வச்சிருந்தார்.
ம்.
அதுக்குன்னு அவர் கேரளா சப்போர்ட்னு கிடையாது. யாரு தகுதி இருக்கோ அதுக்கேத்த மாதிரி அவர் நேர்மையா இருந்து அவர் சொந்த மகனையே அவர் சீஃப் மினிஸ்டரா பதவியை கொடுக்கல சாவர வரைக்கும்.
ம். ஆமா.
லாஸ்ட் ஒண்டி டெப்டி சிஎம் ஆக்குனாரு. இவர் ஈஸியா அவர் உதயநிதியை ஆக்குனாரு. அவருடைய உடம்பு சரியில்லாத அவர் சுயநிலை இல்லாத அவர் பண்றாரு. அதுவும் நான் தப்பா சொல்லல சார்.
ஓகே.
ஏன்னா இவங்க கிட்ட சும்மா யாராவது சொல்றாரு, இவங்க கிட்ட அப்பங்கிட்ட இருந்து பையனுக்கு வந்தாச்சு, பையன் கிட்ட இது வந்தாச்சு, அது இல்ல. அதுல அனுபவம் என்ன இருக்கு, அந்த அனுபவத்தை பயன்படுத்துறாங்களா இல்லையான்னு தான் கேள்வி.
ஆமா.
அவர் சும்மா பணம் சேர்க்கிறதோ, ஃபேமிலிக்கு அது கொடுக்கறதோ, கான்ட்ராக்ட் கொடுக்கறதோ, அந்த அது சில ஒரு இடத்துல வரும்போது பையன் அதுதான் அப்பாக்காரன் அம்மாக்காரன் தான் சாப்பாடு கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணும், what ever it is. அதை வச்சுட்டு அது தப்பா நினைக்க கூடாது.
ஓகே.
எது நியாயமோ நியாயம், நீதி, தர்மம், அவர் கொள்கை இருந்ததால அவருக்கு அவர் சொந்த பையன் மேலேயே நம்பிக்கை ஃபுல்லா இல்ல, இல்லைன்னு சொல்ல முடியாது, ஃபுல்லா இல்ல, கான்பிடென்ட் இல்ல.
நம்பிக்கை. ம். ஓகே. ஃபுல்லா இல்ல.
Is not fully confident on his son to pass on his powers.
ம். Okay.
அப்ப என் பேர் கெட்டு போயிடுமேன்னு அவருக்கு அந்த ஃபீலிங் வரக்கூடாது. அந்த இதுல அவர் போனார் தவிர, he was a very good excellent leader, no doubt.
okay. வந்து முத்தமிழ் அறிஞர் kalaignar அவர்களோட பிறந்த நாள். அவர் வந்து தமிழுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் நிறைய பண்ணியிருக்காரு. அவருடைய ஆட்சி எப்படி இருந்துச்சு?
அது kalaignar ஆட்சி எப்படி சொல்ல வரேன்னா, 1969 பிப்ரவரி 2ஆம் தேதி பதவி இருக்கிறார் அண்ணாவுக்கு பிறகு. நான்லாம் கிராமத்தில் திருச்செந்தூர் பகுதியில் உள்ள ஒரு கிராமத்திலிருந்து வந்தவன். அவருடைய பீரியடில் தான் எனக்கு சர்வீஸ் கமிஷன் குரூப் 4 மூலமாக நான் இளநிலை எழுத்தராக கல்வி இலாக்காவில் சேர்ந்தேன். அவர் கலைஞரை பற்றி பேசணும்னா எத்தனையோ ஸ்கீம் போட்டிருக்கிறார். சொல்ல வேண்டும் என்றால் என்ட்ரன்ஸே இருக்கக்கூடாது அப்படின்னு போராடி வந்தவர். அது போக சீனியாரிட்டி பிரகாரம் தான் இது கொடுக்கப்பட வேண்டும். கம்யூனிட்டி ரிசர்வேஷன் அவரை விட சிறந்தவர் யாருமே சொல்ல முடியாது. ரிசர்வேஷனை அருமையாக கொண்டு வந்தார். ரெக்ரூட்மெண்ட், எந்த ரெக்ரூட்மெண்ட் இருந்தாலும் சரி, அந்த ரிசர்வேஷனை சரியாக ஃபாலோ பண்ணலைன்னா அன்றைய அமைச்சர் மாதவன் மூலமாக ரிசர்வேஷனை சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணது தலைவர் kalaignar தான். அதில் பாராட்ட வேண்டும். அவருடைய இப்போ ஆறாவது தடவை ஏழாவது தடவை கூட அதே டிஎம்கே தான் வரப்போகுது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற கட்சிகளை கம்பேர் பண்ணும்போது எவ்வளவோ 1000 டைம்ஸ் பெட்டர்னு சொல்லணும். அவருடைய ஸ்கீம் ஏழைகளுக்கு எவ்வளவோ உதவி செய்திருக்கிறாரு. ஏழைகளுக்கு விவசாய கடன் ரத்து, அப்ப இதுக்கு கல்லூரிகளில் அரசு கல்லூரி நிறைய அவர் பீரியட்ல தான் நிறைய அரசு கல்லூரி திறக்கப்பட்டது. +2வை கொண்டு வந்து நல்ல முறையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அவரை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். எத்தனையோ திட்டங்கள் ஏழைகளுக்கு உதவிக்கரம் நிறைய நீட்டியிருக்கிறாரு. அது போக இந்த நியாய விலை கடைகள் மூலமாக அரிசி போடுது அண்ணா கொண்ட 1 ரூபாய்க்கு ஒரு படி அரிசி, அந்த திட்டத்தில் அவர் நிறைவேற்றினார். அதுக்கு பிறகு காலப்போக்கில் அதை மறைந்து மற்றபடி நியாய விலை கடைகளை அவர் பீரியட்ல எந்த பொருளும் கிடைக்காது என்று சொல்வதற்கு இல்லை, எல்லா பொருளுமே கிடைத்தது. அவர் ஏழைகள் பக்கம் இருந்தார், அதில் சந்தேகமே கிடையாது. மாணவர்களுக்கும் நிறைய சலுகைகள் கொடுத்தார். குறிப்பாக சொல்லணும்னா நுழைவு தேர்வே வேண்டாம், 10th +2 பிறகு இன்னொரு நுழைவு தேர்வா அந்த மாணவனுக்கு ரொம்ப இம்சையாக இருக்கும்னு சொல்லி இந்தியாவிலேயே நுழைவு தேர்வு வேண்டாம்னு சொன்னவர் இவர் தான். அது யாரும் மறுக்க முடியாது.
அப்ப அவருடைய ஆட்சி வந்து பொற்கால ஆட்சியா இருந்துச்சு.
கண்டிப்பா பொற்கால ஆட்சி தான் சொல்ல முடியும். அண்ணாவுக்கு பிறகு பதவியேற்றார். பல கால சூழ்நிலை காரணமாக மற்ற கட்சிகள் ஆட்சி வந்தால் கூட அவர் மரியாதை கொடுத்தார். எதிர்கட்சிகளுக்கு நிறைய மரியாதை கொடுத்தார். ஆனா இவருக்கு எதிர்கட்சிகள் நிறைய அவன் இவன் ஒரு தீய சக்தின்லாம் சொன்னாங்க. பொறுமையாக இருந்தார். இவ்வளவு 50 ஆண்டு காலம் பதவியில் இருந்து இன்றைக்கு அந்த கட்சி உயிரோடு இருக்குன்னு சொன்னா காரணம் அவர்தான்.
நாளைக்கு வந்து kalaignar அவர்களுடைய பிறந்த நாள். அவருடைய ஆட்சி எப்படி இருந்துச்சு?
அவருடைய ஆட்சி சிறப்பாக இருந்தது, சிறப்பாக இருந்தது.
ம்.
அவருடைய ஆட்சி பொற்கால ஆட்சின்னு தான் சொல்லணும்.
ஓகே.
அவர் திறம்பட வைத்தார்.
ம்.
அவருடைய எழுத்து, பேச்சு, அவருடைய இது அனைத்துமே சிறப்பாக இருந்தது.
ம்.
அவர் இடத்த ஃபில்லப் பண்ணுறதுக்கு இன்றைக்கு யாருக்கும் கிடையாது.
ம்.
அவர் பையன் ஸ்டாலினா இருக்கலாம், இருந்தாலும் அவர் இடத்த ஃபில்லப் பண்ணவே முடியாது.
ஓகே. ம். ம்.
அவர் சவுத்துலேயே ஒரு பெரிய one of the leader of India, அதை மறுக்கவே முடியாது.
ம். ம்.
எல்லா துறையிலையும் சிறந்து விளங்கிய நபர்.
ம்.
kalaignar அவர்கள்.
kalaignar அவர்கள்.
ஓகே.
அவர் 93 ஆண்டு காலம் தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்காக சேவை செய்தார். அதை மறக்கவே முடியாது.
ம்.
அவருடைய எழுத்தாற்றல் இன்னைக்கு இளைஞர்களுக்கு தமிழ் புத்துணர்ச்சி கொடுத்தது அது.
ஓகே.
நான்லாம் வந்து அவருடைய எழுத்தை படித்து படித்து தான் இந்த அளவுக்கு நான் தமிழ் பேசுகிறேன்.
ம்.
நான் சாதாரண குறைவாக படித்தவன் தான்.
ம்.
அவருடைய முரசொலி பத்திரிகையை படித்து உடன்பிறப்புகளுடைய கடிதத்தை படித்து தான் இந்த தமிழ் பேசுகிறேன்.
கொண்டு வந்த திட்டங்கள்ல உங்களுக்கு எந்த திட்டம் ரொம்ப புடிச்சிருந்துச்சு?
அவர் கொண்டு வந்த திட்டங்கள்ல ஏழை கூட்டுறவு சங்கங்களுமாக கடன் கொடுப்பது, விவசாயிகளுக்கு எளிய முறையில் கடன் தொகை எளிதாக கிடைக்க வேண்டும், மாணவர்களுக்கு அந்த உதவித்தொகை சரியான நேரத்தில் பல்வேறு உதவித்தொகைகளை கொடுத்து உதவி செய்தார்.
ம். ம். ம்.
அரசு கல்லூரி கிராமப்புறங்களில் அரசு கல்லூரி அவருடைய பீரியட்ல தான் அரசு கல்லூரி கிராமப்புறங்கள் வருவதற்கு காரணமாகவே இருந்தது.
ம். ம்.
அதுக்கு பிறகு தான் அவருடைய மகன் இப்ப ஸ்டாலின் அவர்கள் கேள்வி குப்பத்தில் ஒரு அரசு கல்லூரி, கிராமப்புறத்துல நெற்கோ இந்த நம்ம உளுந்தூர்பேட்டையில் அரசு கல்லூரி, திருநெல்வேலியில அரசு கல்லூரி இல்லாம இருந்தது.
ம்.
மனோன்மணி வந்து யூனிவர்சிட்டி கொண்டு வந்தார், மகள ராணி அண்ணாதுரை கல்லூரி கொண்டு வந்தார். இப்போ அவருடைய அந்த வாரிசுகள் இப்போ தூத்துக்குடியில் கூட ஒரு அரசு கல்லூரியை ஸ்தாபிக்கிறாங்க.
ஓகே.
அப்ப காரணம் என்ன? கல்லூரி கிராமப்புற மக்களுக்கு போக வேண்டும்.
ம்.
ஏழைகளுக்கு எவ்வளவோ திட்டங்கள் சொல்ல வேணும், நிறைய திட்டங்கள், ஏழைகளுக்கு உதவித்தொகை, நியாய விலை கடைகள் மூலமாக உதவி செய்வது, பிறகு ஒவ்வொரு வருடமும் வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று சர்வீஸ் கமிஷன் மூலமாக நிறைய ரெக்ரூட்மெண்ட் கொண்டு வந்தார்.
ம். ஓகே.
இது மகளிர் போலீஸ் கொண்டு வந்ததே அவருடைய பீரியடு தான், அது மறுப்பதற்கு இல்லை.
ம். ம். ஓகே.
ஆனால் ஏழை பங்கள் நிறைய அரசியல் சூழ்நிலைகள் சில பத்திரிகைகள் வேண்டாத அதை பற்றி எழுதுறாங்களே ஒழிய, உண்மையில் எல்லா இனத்தினரும் வளர வேண்டும், எல்லா இனத்தினரும் இருக்க வேண்டும். குறிப்பாக பிசி கம்யூனிட்டி, எஸ்சிஎஸ் கம்யூனிட்டி, தாழ்த்தப்பட்ட மக்கள். இப்ப சொல்றாங்க வன்னியர்கள் தனி ஒதுக்கீடு வேண்டும் என்று. அன்னைக்கு கொண்டு வந்தவர் யார்? 20% கொடுத்தாரு மண்டல் கமிஷன் மூலமாக.
ம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ரிசர்வேஷன் கொண்டு வந்தது யாரு? இதெல்லாம் மறுக்க முடியுமா? ஒன்லி ஃபார்வர்டு கம்யூனிட்டி, SC/ST தான் வங்கித்துறையில் வந்தவங்க. இப்போ அவர் மண்டல் கமிஷன் விபி சிங் பிரதமராக இருக்கும்போது மண்டல் கமிஷன் கொண்டு வந்து பெரிய புரட்சி உண்டாக்கினார்.
ம்.
இன்னைக்கு பேக்வர்ட் கம்யூனிட்டி வங்கித்துறையில வராங்க, மத்திய துறையில வராங்க. இதுக்கு மூலகர்த்தா அவர் தான். இது எல்லாம் மறக்கப்படுகிறது. காரணம் என்ன? காலப்போக்கில் பத்திரிகைகள் உண்மையை ஏம்ப வேண்டும். ஆனா kalaignar பேர் நன்றாக இருந்தது, அத நோ டவுட்.
ஓகே.
ஒட்டுமொத்த
இப்ப வந்து அப்போ kalaignar பண்ண ஆட்சிக்கும் இப்போ இருக்க டிஎம்கேக்கும் என்ன வித்தியாசம் நீங்க சொல்லுவீங்க?
இப்போ வித்தியாசம்னு இப்ப இளைஞர்களுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ஆ.
kalaignar பிள்ளை அவ்வளோ கொடுத்தாங்கன்னு சொல்ல முடியாது, பொதுவாக இருந்தார்.
ம்.
ஆனால் இன்றைய அதே திமுக இன்றைக்கு இளைஞர்கள் தான் வருங்காலத்தில் ஒரு முதுகெலும்புன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம். ம்.
அதனால் இளைஞர்கள் இப்போ ரெண்டு அணி புதிதாக அவர் உண்டாக்கியிருக்காங்க திமுக பொதுக்குழுவில்.
ஓகே.
ஆசிரியர்கள் மூலமாக ஒரு அணியும், மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு அணியும்.
ம்.
இது இதுவரை எந்த கட்சியுமே உண்டாக்குனது கிடையாது.
ம்.
இது பெரிய புரட்சி. இது மாற்றுத்திறனாளிக்குனே ஒரு தனி அணி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே. ம். ம்.
நிறைய மாற்றங்கள் ஏழை எளிய மக்களுக்கு எல்லா மாவட்டங்களும் முன்னேற வேண்டும், எல்லா மாவட்டத்துக்கும் போக வேண்டும்.
ஓகே.
அன்றைக்கு சர்வீஸ் கமிஷன் சட்ட அமைச்சர் மாதவன் மூலமாக சரியான முறையில் எந்த லாஞ்ச லாவணி இல்லாமல் இம்ப்ளிமெண்ட் பண்ணார்.
ஓ.
நான் மறக்க முடியாது. 69ல அவருடைய பேரில் தான் நான் சர்வீஸ் கமிஷன் குரு ஃபோர்த்து, ஒரு பேக்வேர்ட் கம்யூனிட்டியை சேர்ந்தவன், திருச்செந்தூர் பகுதியில் கிராமப்புறத்தில் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்தவன் நீ சென்னையில ஒரு பேராசிரியர் வரைக்கும் வளர்ந்திருக்குன்னு சொன்ன இந்த அரசு கொள்கை ஸ்தாபித்து இந்த ரிசர்வேஷன், அதாவது பகுதி அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தது kalaignar தான்.
ம். ம்.
அது மறுக்க முடியாத உண்மை.
இப்போ 2026ல திமுக வந்து
இல்லை வர வாய்ப்பு உண்டு. நிறையவே பார்க்கெல்லாம் போகும்போது வாக்கிங் போகும்போதெல்லாம் பேசுறாங்க.
ம்.
இருந்தாலும் நல்ல வலுவான கட்சி, ஆலமரம் போல வளர்ந்துருக்கு, வலுவான கட்சி, அதில் மறுப்பதற்கு இல்லை.
ம். ஓகே.
அதனால 26ல எந்த சந்தேகம் இல்லாம வர வாய்ப்பு உண்டு.
ஓகே.
ஒரு காலத்துல செல்வாக்கு மிக்க மக்கள் தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் ஜெயலலிதா, இது இரண்டு பேரும் தான் அவருடைய வளர்ச்சி அந்த கட்சியை கட்டுப்படுத்தியவர்கள் தவிர இப்ப கட்டுப்படுத்த ஆளே கிடையாது.
ம். இப்போ கண்டிப்பா 2026 திமுக தான்.
நிச்சயமாக நிச்சயமா அவருக்கு 200 சொன்னாரு.
ம்.
அநேகமா என்னுடைய எய்மே ஒரு கிட்டத்தட்ட 170 வரைக்கும் ஒரு காலத்துல கொண்டு வந்தார் kalaignar.
ம்.
அதே ஒரு 170 சீட்டு வர வாய்ப்பு இருக்குன்னு நான் கணக்கீடு செய்யறேன்.
இப்போ வந்து அவர் வந்து நிறைய திட்டங்கள் வந்து கொண்டு வந்திருக்காரு தமிழகத்துல.
ஆமா.
அந்த திட்டங்கள்ல உங்களுக்கு எந்த திட்டம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
எனக்கு வந்து பிடிச்சது வந்து கண்ணொளி திட்டம், ஊனமுற்றவர்களுக்கு மறுவாழ்வு திட்டம், ஹேண்டிகேப்டு இந்த மாதிரி எல்லா ரிசர்வேஷனு நிறைய ஸ்கீம் கொண்டு வந்திருக்காரு.
ம். ஓகே. ம். ம்.
ஒரு ஸ்கீம் தான் அப்படின்னு சொன்னா முடியாது. அவரை பத்தி சொல்றதா இருந்தா ஒரு மணி நேரம் சொல்ல வேண்டியது வரும்.
ம். ஓகே.
எனக்கு வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா கண்ணொளி திட்டம் கொண்டு வந்தாரு.
ம்.
சிறப்பான அந்த திட்டம் அது.
ம்.
அது அது வந்து மாதிரி அது மாதிரி விதவைகளுக்கு மறுவாழ்வு திட்டம் கொண்டு வந்தாரு.
ம்.
ஊனமுற்றவர்களுக்கு இது கொண்டு வந்தாரு. பரனூர்ல வந்து தொழுநோயாளிகளுக்கெல்லாம் விடுதி கட்டி கொடுத்தாரு.
ம்.
அப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒவ்வொரு துறையிலையும் சிறந்து விளங்கினாரு. கல்வித்துறையில மாணவர்களுக்கு ஸ்டெப் வச்சு கொடுத்தாரு.
ம்.
அதனால இப்ப வந்து கலைஞருடைய ஆட்சியை ஓரளவு ஸ்டாலின் பின்பற்றுறாரு.
ஓகே.
அதை நான் மறுக்கவே இல்லை.
ம்.
ஆனா கலைஞருக்கு இருக்கிற சிறப்புக்கு ஸ்டாலினுக்கு கிடைக்குமான்றது
அதான் இப்போ kalaignar அவர்களுடைய ஆட்சி வந்து நல்ல ஒரு பொற்காலம் ஆட்சி மாதிரி தான் இருந்துச்சு.
பொற்கால ஆட்சி, அதை இல்லைன்னே சொல்லவே முடியாது, அதை மறுக்கவே முடியாது.
ஓ. ஓகே.